ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரபுத்தொடர் வரிசை அப்படிங்கிற தலைப்பை பேஸ் பண்ணி ஒரு ஐம்பது மரபுத்தொடர் வரிசை சொற்கள் தான் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் இது வந்து நமக்கான முதல் வீடியோ கிடையாது. இதுக்கு முன்னாடியே முந்நூற்றி இருபத்தி ஐந்து மரபுத்தொடர் வரிசை சொற்களை பார்த்து முடிச்சாச்சு. அதை பார்க்காதவங்களுக்காக வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை டச் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா?
இப்போ முதல் மரபுத்தொடர் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்க? கை காணுதல்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ உங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சா உங்கள் அப்பாவோட கையை வாங்கி பாருங்கள். ஸோ அது வந்து அவங்க அனுபவம் எப்படின்னு சொல்லும். அவங்க கையில் காயப்பு காய்ச்சிருக்கும், ஏதாவது கீறல் விழுந்திருக்கும். அப்போ கை காணுதல் அப்படிங்கிறது அனுபவித்தல் அப்படிங்கிறத குறிக்குது. அதுக்கப்புறம் கை கூடுதல். கை கூடுதல்னா என்னென்னா, மச்சான் நான் ஒரு விஷயம் நினச்சேன்டா, இப்போ தாண்டா ஓரளவுக்கு கை கூடி வர்ற மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? அது நடக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதை சித்தி அடைதல்னு சொல்லுவாங்க. அப்போ கை கூடுதல் அப்படின்னா சித்தி அடைதல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ அடுத்து கை கொடுத்தல்னு கொடுத்துருக்காங்க. கை கொடுத்தல்னா மச்சான் அவன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான்டா, அவனுக்கு கொஞ்சம் கை கொடுத்து தூக்கணும்டா அப்படிம்பாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? உதவி செய்தல்னு அர்த்தம். அப்போ கை கொடுத்தல் அப்படின்னா உதவி செய்தல்.
அடுத்தது கை சரக்குன்னு கொடுத்துருக்காங்களா? சிலர் வந்து சரக்கு கிடைக்குது அப்படின்னா நாயா பேய அலைவாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களோட கையிலேயே சரக்கு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கற்பனை உலகத்திலேயே பறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ கை சரக்கு அப்படின்னா கற்பனையாக கூறும் சொல்லுன்னு அர்த்தம். அடுத்து கைத்தட்டி போடுதல்னு கொடுத்துருக்காங்க. கையில் தூசி பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? கையை தட்டுவீங்களா? தட்டினா என்ன ஆயிரும்? தூசி வந்து கீழே விழுந்துடும். அப்போ கை தட்டி போடுதல் அப்படின்னா நீக்குதல்னு அர்த்தம். இப்போ அடுத்து கையில் தலை வைத்தல்னு கொடுத்துருக்காங்க. ஏன்டா தலையில் கை வச்சுட்டு உட்காந்துருக்குன்னு வீட்டில் கேட்பாங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரும் துன்பம் அடைஞ்சால் தான் தலையில் கை வச்சுட்டு உட்காருவாங்க. அப்போ கையில் தலை வைத்தல் அப்படின்னா பெரும் துன்பம் அடைதல். அடுத்து கை தவறுதல்னு கொடுத்துருக்காங்க. கையில் ஒரு பொருளை இறுக்கி பிடிச்சிட்டு இருப்பீங்க, அது தவறிட்டுன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிரும்? தொலைஞ்சு போயிடும் இல்லையா? அப்போ கை தவறுதல் அப்படின்னா தொலைந்து போதல்னு அர்த்தம். அடுத்தது கை நனைத்தல்னு கொடுத்துருக்காங்களா? ரொம்ப சிம்பிள். நம்ம வீடுகளில் சொல்லுவாங்கள்ல, டேய் கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு வீட்டில் போய் கை நனைச்சிடாதடா அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த வீட்டில் போய் சாப்பிட்றது இல்லையா? அப்போ கை நனைத்தல் அப்படின்னா பிறர் வீட்டில் விருந்துண்ணல்னு அர்த்தம். அடுத்து கை நீட்டுதல். உங்கள் கை உங்கள் பாக்கெட் வரைக்கும் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் பக்கத்தில் இருக்க பாக்கெட் அளவுக்கு நீண்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அது என்னன்னு சொல்வீங்க? திருட்டுன்னு சொல்லுவோமா? ஏன்னா உங்கள் கை உங்கள் பாக்கெட்லேருந்து காசு எடுக்கலாம், ஆனால் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க பாக்கெட்லேருந்து என்ன பண்ணக்கூடாது? காசு எடுக்கக்கூடாது. இதுதான் திருட்டுன்னு சொல்லுவோம். அப்போ கை நீட்டுதல் அப்படின்னா திருடுதல்னு அர்த்தம். அடுத்து கை நோட்டம். இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை நோட்டுன்னு ஞாபகம் வச்சுப்பேன். கையை நோட்டாக யூஸ் பண்ணி அதில் அளவுலாம் எழுதி வச்சுக்கலாமா? அப்போ கை நோட்டம் அப்படின்னா கையால் அளவிடும் மதிப்பு. அடுத்தது கை பார்த்தல்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கீங்க, டக்குன்னு உங்ககிட்ட காசு இல்லை காசு இல்லை ஆனால் மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, உங்ககிட்ட கேட்குறாங்க, ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்கள் ஃப்ரெண்டோட கையை பார்ப்பீங்களா? ஸோ அப்போ கை பார்த்தல் அப்படிங்கிற விஷயம் நடக்குதா? எதுக்காக பார்ப்பீங்க? உதவி கேட்கறதுக்காக பார்ப்பீங்க. அப்போ கை பார்த்தல் அப்படிங்கிறது உதவி நாடுதல்னு பொருள் வரும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வண்டியில் போயிட்டுருப்பீங்க, உங்கள் வண்டி வந்து ரிப்பேர் ஆயிரும். ரிப்பேர் ஆகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு சரி பண்ண தெரியாது. உடனே உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட கேட்பீங்க, மச்சான் உன்னால் முடியுமா அப்படின்னா அவன் கையை பார்ப்பீங்க இல்லையா? அப்போ பழுது பார்த்தல் அப்படிங்கிறதும் கை பார்த்தலில் வரும். இதை தவிர்த்து வேறு யார் கையை பார்ப்பா? கை ரேகை பார்க்குறவங்க பார்ப்பாங்களா? அப்போ ரேகை பார்த்தல் அப்படிங்கிற பொருளும் வரும். இப்போ அடுத்து பாருங்கள், கை பார்த்து உண்ணுதல். இப்போ தெரியாதவங்க வீட்டுக்கு போவோம். அதாவது உங்கள் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவனாக இருப்பான், ஆனால் உங்களுக்கு தெரியாதவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் சாப்பிட போவீங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி உடனே சாப்பிட மாட்டீங்க, டக்குன்னு உங்கள் ஃப்ரெண்டை பார்ப்பீங்க. அவன் சாப்பிட்டான்னா அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுவீங்க. அப்போ கை பார்த்து உண்ணுதல் அப்படின்னா பிறர் கையை பார்த்து உண்டு வாழ்தல்னு அர்த்தம். அடுத்து கை பிடித்தல். உன்னை கை பிடிச்ச நேரம் எனக்கு அடித்து தூக்கிடுச்சுப்பா அப்படிமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னை கல்யாணம் பண்ண நேரம் எனக்கு லைஃப் நல்லா இருக்குன்னு அர்த்தம், ரைட்? அப்போ கை பிடித்தல் அப்படின்னா மனம் புரிதல்னு அர்த்தம். அடுத்து கை போதல். இப்போ எங்கள் அப்பா என்னை இறுக்கி பிடிச்சிட்டே இருக்காங்க, எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் எங்கள் அப்பா தான் பார்த்துப்பாங்க. ஆனால் எப்போ எங்கள் அப்பா என் கையை விடுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் நல்ல திறமையானவனாக மாறும்போது தான் விடுவாங்க. அப்போ எப்போ எங்கள் அப்பாவோட கை என் கையை விட்டு போகும், ஸோ அதை தான் ஞாபகம் வச்சுப்பேன். கை போதல் எப்போ போகும் அப்படின்னா முற்றும் வல்லவனாகும் போது தான். அப்போ முற்றும் வல்லவனாதல் அப்படிங்கிறத ஆன்சர். அடுத்து கை பாடுபடுதல். பாடுபடுறதுனாலே உழைக்கிறது தானே. அப்போ கை பாடுபடுதல் அப்படின்னா அரும்பாடுபடுதல்னு அர்த்தம்.
அடுத்தது கைப்பிடியாய் பிடித்தல்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு பொருளை திருட போகிறாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் திருடுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அவர் அந்த பொருளை பிடிக்கும்போது நீங்கள் அவரை பிடிச்சிடணும். ஸோ அதான் கொடுத்துருக்காங்க. கைப்பிடியாய் பிடித்தல் அப்படின்னா கையும் களவுமாக பிடித்தல்னு அர்த்தம். அடுத்து கை மாட்டாதார்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே சிம்பிள். இப்போ கடவுள் வந்து ஒருத்தருக்கு கையே மாட்டலைன்னு வச்சுக்கோங்க. ஸோ அவரால் எந்த வேலையை செய்ய முடியுமா? எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போ கை மாட்டாதார் அப்படின்னா வேலை செய்ய இயலாதார்னு அர்த்தம். அடுத்து கை மாற்றுன்னு கொடுத்துருக்காங்க. எப்பா எனக்கு கை மாத்தா ஒரு ஐம்பது ரூபா கொடுப்பா அப்படின்னு கேட்பீங்கல்ல. ஸோ அது என்னது? கடனை குறிக்குது. அப்போ கை மாற்று அப்படிங்கிறது கை கடன் வரும். அடுத்து கை முடக்கம். கை முடக்கம்னா ரொம்ப சிம்பிள். உங்கள் கை எப்பமா அது முடங்கி கிடக்குமா? கண்டிப்பாக முடங்கி கிடக்காது. ஏன்னா உங்ககிட்ட நிறைய காசு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கையை நீட்டி நீட்டி செலவு பண்ணுவீங்களா? காசே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் கை முடங்கி கிடக்கும். அப்போ கை முடக்கம் அப்படிங்கிறது பண முட்டுப்பாடு அப்படின்னு குறிக்கும். சரிங்களா? அடுத்து கை மேல் கை. எப்போ நீங்கள் கை மேலே கை வைப்பீங்க? ஏதாவது உடன்பாடு எடுக்கும்போது, ஏதாவது சத்திய பிரமாணம் பண்ணிக்கும் போது தான் கை மேலே கை வைப்பீங்க. அப்போ கை மேல் அப்படின்னா உடன் கையில்னு அர்த்தம். அடுத்து கை மிகுதல். இது ரொம்ப சிம்பிள். எப்படின்னா இப்போ நீங்கள் உங்கள் பாக்கெட்லேருந்து பத்து ரூபா எடுக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து கை கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ உங்கள் அப்பா பாக்கெட்லேருந்து பத்து ரூபா எடுக்கீங்கன்னா உங்கள் கை இன்னும் அட்வான்ஸாக போகுது இல்லையா, மிகுது, அதாவது நீளுதுன்னு வச்சுக்கலாம். அப்போ கை மிகுதல் அப்படின்னா அளவு கடத்தல், ஒரு லிமிட்டை தாண்டி போகிறது. சரிங்களா? அடுத்து கை அடித்தல். ஒருத்தர் கையை கீழே வச்சுட்டு நீங்கள் மேலேருந்து உங்கள் கையை வச்சு அடிச்சிங்கன்னா என்ன அர்த்தம்? சத்தியம் பண்ணுறீங்கன்னு தானே அர்த்தம். உறுதி தருதல். ஓகேவா? அப்போ கை அடித்தல் அப்படின்னா உறுதி தருதல்னு அர்த்தம். அடுத்தது கை அமர்த்துதல்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் உங்கள் கையால் ஒருத்தரை பார்த்து காட்டுறீங்க, ஏ உட்காரு உட்காரு அப்படின்னு அவரை அமர்த்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அவரை என்ன பண்ணுறீங்க? அடக்கி வைக்கிறீங்களா? அப்போ கை அமர்த்துதல் அப்படின்னா அடக்கி ஆளுதல்னு அர்த்தம். அடுத்து கை அறுத்தல். கையை அறுத்துட்டா என்ன வரும்? ரத்தம் வரும். ரத்தம் வந்து இறந்து போயிடுவாங்களா? அப்போ கை அறுத்தல் அப்படின்னா இறத்தல்னு ஒரு பொருள் வரும். அதுக்கப்புறம் கையை அறுத்துட்டிங்கன்னா உங்களால் எந்த வேலையும் செய்ய முடியாது, அப்படியே மயங்கி விழுந்துருவீங்கல்ல. அப்போ செயலற்று போதல்னு வரும். அடுத்து அளவு கடத்தல்னு வரும். சரிங்களா? அடுத்து கையால், ஏய் உன் கையால் அனுப்புடா அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பெரிய தப்பு பண்ணக்கூடிய ஒருத்தன் ஒரு மூணு நாலு கையாளுகள் வச்சுருப்பான். எதுக்காக? தப்பு பண்ணுறதுக்காக. சரியா? அப்போ கையால் அப்படின்னா குற்றவேல் செய்வோன், அதாவது தப்பு பண்ணுறவங்க. அடுத்தது கையால் ஆகாதவன்னு கொடுத்துருக்காங்க. நம்ம வீடுகளில் அதிகமாக சொல்லுவாங்க, அவன்கிட்ட எந்த வேலையும் கொடுக்க முடியாதுடா, அவன் எதுவுமே செய்ய கையால் ஆகாதவன் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு எந்த வேலையும் செய்ய தெரியாதுன்னு அர்த்தம். அப்போ கையால் ஆகாதவன் அப்படின்னா வேலை செய்ய திறமையற்றவன் பொருள். அடுத்து கை இளைத்தல்னு கொடுத்துருக்காங்க. எப்போ நம்ம கையெல்லாம் இளைச்சு போகும் அப்படின்னா நம்மக்கிட்ட காசு இல்லைனா தான். கரெக்டு தானே? காசு இருந்தால் கை இளைக்காது, நல்லா புஸ்தியாக இருக்கும். காசு இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒழுங்காக சாப்பிட மாட்டோம், கை என்ன ஆயிரும்? இளைச்சு போயிடும். அப்போ கை இளைத்தல் அப்படின்னா செல்வ நிலை குன்றுதல்னு அர்த்தம்.
அடுத்தது கையை கடித்தல்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ஒன்று நடத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நிறைய காசு போட்டு அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு நல்ல லாபம் வருதுன்னு என்ன சொல்வீங்க? மச்சான் கைக்கு நல்ல காசு கிடச்சிருக்குடா அப்படிம்பீங்க. இப்போ லாபமே வரலன்னா டேய் கையில் போய் பிடிச்சிருச்சுடா அப்படிம்பீங்க. அப்போனா என்ன அர்த்தம்? கையிலேருந்து காசு போயிட்டுருக்குன்னு அர்த்தமா? இப்போ இங்கே பாருங்கள், கையை கடித்தல்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நாய் வந்து கையை கடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, கையிலேருந்து சதை போகுமா? அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸில் ஏமாந்துட்டா உங்களோட பொருள் போகுமா? அதை தான் கொடுத்துருக்காங்க. கையை கடித்தல் அப்படின்னா பொருள் நட்டமாதல்னு அர்த்தம். அடுத்தது கை ஒளியாமைன்னு கொடுத்துருக்காங்க. எப்போ வந்து உங்கள் கை ஒளியாமல் வெளியில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தைரியமாக முயற்சி பண்ணும்போது, நீங்கள் முயற்சி பண்ண யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் கை வந்து பயந்து போய் ஒளிஞ்சு போய் தான் இருக்கும். அப்போ கை ஒளியாமை அப்படின்னா முயற்சி நீங்காமைன்னு அர்த்தம். அடுத்து கை ஓட்டம். நான் ஆல்ரெடி சொன்னேன் கை முடக்கம்னு சொன்னேன். கை முடக்கம்னா என்ன? காசு இல்லைன்னா கை தட்டுப்பாடாயிரும், முடக்கம் அடைஞ்சிரும்னு சொன்னேன். அப்போ கை ஓட்டம் அடையுதுன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வரும், செல்வ நிலைன்னு அர்த்தம். அப்போ கை எப்போ ஓடும்? அதிகமாக காசு இருந்துச்சுன்னா கை அங்கே இங்கேன்னு ஓடும். சரிங்களா? அடுத்தது கையோலை செய்தல்னு கொடுத்துருக்காங்களா? ரொம்ப சிம்பிள். இதில் இந்த ஓலை அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் வாய் வார்த்தையை நம்புறதில்ல. ஓலையில் ஒரு தீர்மானமாக எழுதி கொடுத்தா தான் நம்புகிறாங்க. அப்போ கை ஓலை செய்தல், அந்த ஓலையை மார்க் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து தீர்மானித்தல் வரும். அடுத்து கொஞ்ச நஞ்சம். ஸோ இதை அதிகமாக யூஸ் பண்ணுறது. இந்த ஏரியாவில் எனக்கே கொஞ்ச நஞ்சம் ஆனந்தாண்டா இருக்குது, அதையும் கெடுத்து விட்றாத அப்படிம்போம்ல. அப்போ கொஞ்ச நஞ்சம் அப்படின்னா சிறிதளவுன்னு அர்த்தம், எனக்கே கொஞ்சமாக தான் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து கொடி கட்டி நிற்றல். இப்போ நான் வந்து கொடியை கட்டுறேன்னு வச்சுக்கோங்க, அது நேராக நிற்கணும்னா அதை ஒழுங்காக கட்டணும் இல்லையா? அப்போ கொடி கட்டி நிற்றல் அப்படின்னா உறுதிப்பாட்டுடன் முயற்சியை மேற்கொள்ளுதல். உறுதிப்பாடு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து கொடி கட்டி வாழ்தல். நம்ம முன்னாடிலாம் சொல்லுவாங்கள்ல, எங்கள் அப்பாலாம் அந்த காலத்தில் கொடி கட்டி வாழ்ந்தாரா அப்படிம்பாங்க. அப்போனா என்ன அர்த்தம்? அதிக செல்வத்தோடு வாழ்ந்தாருன்னு அர்த்தம். அப்போது மிகுந்த செல்வ வாழ்வையில் இருத்தல்னு அர்த்தம். அடுத்தது கொடி முடிந்த வழக்குன்னு கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு முடிச்சு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை அவுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்போ அது பயங்கர சிக்கலான விஷயம். ஸோ இதை பேஸ் பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும். தீராத சிக்கலான வழக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. அப்போ கொடி முடிந்த வழக்கு அப்படின்னா தீராத சிக்கலான வழக்கு. அடுத்து கொடி விடுதல் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ நம்ம வீட்டிலலாம் சின்னதாக மணி பிளான்ட் யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மணி பிளான்ட்டை முதல்ல குட்டியாக இருக்கும்போது தொட்டிக்குள்ளே வச்சு யூஸ் பண்ணுவோம். ஆனால் லைட்டாக கொடி விட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நினச்சாலுமே அதை தொட்டிக்குள்ளே வைக்க முடியாது. ஏன்னா அது வெளியில் படர ஆரம்பிச்சிரும். அப்போ கொடி விடுற வரைக்கும் சின்னதாக இருக்கும், அதனால் தொட்டிக்குள்ளே வச்சுக்கலாம். கொடி விட்டுச்சுன்னா வெளியில் படர ஆரம்பிச்சிடும், ஏன்னா அதிகமாக இருக்கும். அப்போ கொடி விடுதல் அப்படின்னா மிகுதியாதல்னு அர்த்தம். அடுத்து கொடுக்கல் வாங்கல், நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தை தான். நம்ம ஒருத்தரை பார்த்து கேட்போம்ல, டேய் உனக்கு எனக்கும் என்னடா கொடுக்கல் வாங்கல் இருக்குன்னு கேட்போம். அப்போனா என்ன அர்த்தம்? நீங்கள் காசை கொடுத்து வாங்குறது தான் கொடுக்கல் வாங்கல்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ கொடுக்கல் வாங்கல் அப்படின்னா கொடுத்து வாங்கி செய்யும் வணிகம் அப்படின்னு வரும். சரிங்களா? அடுத்து கொடுக்கு பிடித்தல்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம வீடுகளில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஏன்டா அவன் கொடுக்க பிரிச்சுட்டே திரியிற அப்படிம்பாங்கல்ல, அப்போ அவன் பின்னாடியே போகிறது இல்லையா? அப்போ கொடுக்கு பிடித்தல் அப்படின்னா ஒருவனை விடாது பின்தொடர்ந்து திரிதல்னு வரும். சரி, இப்போ அடுத்து பாருங்கள், கொடுத்து வைத்தல்னு கொடுத்துருக்காங்க. இது நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, மச்சான் நேற்று நான் உங்ககிட்ட ஒரு பேனாவை கொடுத்து வச்சிருந்தேன்ல, அதை திருப்பி தாடா அப்படிம்போம். அப்போ ஒரு பொருளை இன்னொருத்தட்ட கொடுத்து வைக்கிறது, அதை தான் கொடுத்து வைத்தல்னு சொல்லுவாங்க. அப்போ கொடுத்து வைத்தல் அப்படின்னா பொருளை நம்பி வைத்தல்னு அர்த்தம். அடுத்து கொடுனா கெரிதல்னு கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் இது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. சில படங்களில் காட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா, ஏதாவது டேஸ்ட்டான பொருள் பண்ணும்போது ஹீரோ வந்து நாக்கை வெளியில் கொண்டு ம் அப்படிம்பாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு அர்த்தம். அதான் கொடுத்துருக்காங்க கொடு நா, அதாவது அவங்க ஃபேஸ் பார்க்க ரொம்ப கொடுமையாக இருக்கும் அந்த டைமில். அப்போ நாக்கு வெளியில் வந்து ஒரு ரவுண்ட் அடிக்கும், அதான் கொடு நா கெரிதல் அப்படின்னா ஒன்றை விரும்பி நாவால் வாய்ப்புறத்தை துளாவுதல்னு வரும். சரிங்களா? நோட் பண்ணிக்கோங்க, ஒன்றை விரும்பி நாவால் வாய்ப்புறத்தை துளாவுதல். அடுத்து கோட்டம் அடித்தல்னு கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். ஏன்டா உன் விருப்பத்துக்கு கோட்டம் அடிக்கிற பார்த்தியா அப்படிமா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க விருப்பத்துக்கு பண்ணுறது, அவங்க விருப்பத்துக்கு சின்ன சின்ன குறும்புத்தனம் பண்ணுவாங்க தெரியுமா? ஸோ அதை தான் கொடுத்துருக்காங்க. மனம் போனபடி குறும்புத்தனம் செய்தல். கோட்டம் அடித்தல்னா மனம் போனபடி குறும்புத்தனம் செய்தல். அடுத்து கடைசியாக கொட்டி கொடுத்தல்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ என்ன பண்ணுறான், டேய் அவங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டால் அள்ளி கொடுத்துருவான்டா, அவ்வளோ தாராள மனசுடா அப்படிம்பாங்க. அப்போ அதுதான் கொட்டி கொடுத்தல்னு இன்னொரு ஸ்லாங்கில் சொல்லுவாங்க. அப்போ கொட்டி கொடுத்தல் அப்படின்னா மிகுதியாக கொடுத்தல்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.